நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஈவினிங், அதாவது நான் வந்து ஈவினிங் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து 4000 உதவி பேராசிரியர் நிரப்புவதற்கான அரசாணை வந்து வெளியிட்டு தான் சொன்னார். அதை வந்து நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், சரிங்களா? அதற்குண்டான அரசாணை நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இதுதான், சரிங்களா? 4000 போஸ்ட்டு நிரப்புவதற்கான அரசாணை வெளியிட்டு தான் நம்ம வந்து சொன்னேன் இல்லைங்களா? ஈவினிங் வீடியோ போட்டிருந்தோம். உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருந்தார். அதை வந்து சுட்டி காட்டி வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அதற்குண்டான அரசாணை தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது, சரிங்களா? அதில் பாருங்கள், 4000 போஸ்ட்டுக்கு பர்மிஷன் கிராண்டட், ஆர்டர்ஸ் இஷ்யூடு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதான் நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் கமெண்ட்லேயே வந்து கேட்டுட்டு இருந்தார், சரிங்களா? எங்கே அரசாணை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நண்பரே, நீங்கள் உங்களுக்கான வீடியோ பதிவு இது. ஆக வெகு விரைவில் TRB மூலமாக உதவி பேராசிரியர் நியமனம் செய்ய போகிறாங்க. அதுக்குண்டான ஆர்டர் இதுதான், சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டுக்கும். நீங்கள் வந்து தேர்வில் வெற்றி பெறதுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறோம், சரிங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இதுதான் பாருங்கள், 4000 போஸ்ட்டு. அதுக்கு வந்து பர்மிஷன் கிராண்டடு அப்படின்னு சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கும். நிறைய பேருக்கு அவநம்பிக்கையாக இருந்தாங்க, சரிங்களா? அவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிற அரசாணை, சரிங்களா? 4000 போஸ்ட்டு உதவி பேராசிரியர் நிரப்புவதற்கான அரசாணை வந்து வெளியிட்டாங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.